பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பற்றி நான் கூற தேவையில்லை, அவர் ஒரு பைத்தியம் என்று மக்களை கூறுகின்றனர் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைச்சில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
அவர் மூளை சரியில்லை, அவர் மென்டல் என்று சொல்லுது. நான் சொல்ல மக்கள் சொல்றாங்க. ஏன்னு கேட்டால் வேற எதுவும் இல்லை, மக்கள் மத்தியில் என்னத்தை கதைப்பது, யாரோடு கதைப்பது, எப்படி கதைப்பது, எந்த கோணத்தில் கதைப்பது என்பது கூட புரியாமல் உளறுகின்ற நபராக மாறியிருக்கின்றார். கடந்த காலத்தில் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மிக திறமையான அந்த யூடியூப் செய்கின்ற பெண்களை இழிவுபடுத்தின மனசு. அந்த பெண் பிள்ளைகள் வந்து உண்மையிலே இந்த மாதிரியான ஊடகத்துறைக்கு வருவது என்பது பெரிய சவால். அந்த சவால்களுக்கு மத்தியில வந்து என்ன விசேடமாக அந்த சங்கவி என்கின்ற சகோதரியினுடைய யூடியூப் சம்பந்தமான படுகேவலமாக, அது மாத்திரமா அங்க இருக்கின்ற மக்கள், அங்க இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாமே குடுக்காரன், கசிப்பு அடிச்சு போட்டிருக்கிறான், தண்ணி அடிச்சு போட்டிருக்கிறான். அது மாத்திரமா வெளிநாட்டில் இருக்கின்றவன் அவன்லாம் சும்மா என்ன எல்லாம் மென்டல் ஆகி இருக்கின்றான் என்ற வகையான கூற்றுக்கள் என்பது உண்மையிலேயே இது இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மக்களால் ஜீரணிக்க முடியாது.
ஆண்கள் ஆண்களோட உடலுறவு கொள்கிற என்பிபி இல்லை நாங்கள், சரிதானே? நாங்கள் பெண்கள் பெண்களோட உடலுறவு கொள்கிற ஒரு அரசாங்க கட்சி இல்லை நாங்கள். சாதாரணமான மனுஷன். ஒரு பொம்பளை பிள்ளைய செக்ரட்டரியாக வச்சிருக்கக்கூடிய, அல்லது வந்து எங்கண்ட என்னென்னு சொல்கிறது, சாதாரணமான ஆம்பளைகள் நாங்கள். LGBTQ promote பண்ணுறோம். நீங்கள் சரி என்ன பைத்தியம் சொல்லிட்டு போயிட்டாங்க, அது பிரச்சனை இல்லை.
கொழும்பில் இன்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை அவசர பேரிடர் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கடுமையான காற்று, இடி மற்றும் மின்னலுடனான மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன்படி சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்படும் மக்களுக்கு தேவையான அனைத்து உடனடி நடவடிக்கைகளும் விரைவாக மேற்கொள்ளப்படும் என்று கொழும்பு மாநகர சபை அறிவித்துள்ளது.
ஃபுல்லா தொடர்ந்து தள்ளுவோம்.
யாழ்ப்பாணம் சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகாமையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பெண்ணின் சடலம் உருக்குலைந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காவல்துறையினரால் மீட்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயாரான சுரேஷ்குமார் குலதீபா என்ற பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்றில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. குறித்த தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து போட்டியிட்டு வடமாகாணத்தை எவ்வாறு கைப்பற்றுவது என்பது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாகவும் மாகாணத்திற்கான அதிகாரங்களை முழுமையாகவும் முறையாகவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும் முதலாவதாக தமிழ் கட்சிகள் மத்தியில் ஒரு ஐக்கியப்பட்ட நிலையை உருவாக்குவது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சார்ந்த கட்சிகளினுடைய தலைவர்கள், அவர்களுடைய பிரதிநிதிகளும் திரு வரதராஜ பெருமாள் அவர்களும் இன்றைய இந்த சந்திப்பில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இதை தவிர இன்று தமிழரசு கட்சி கலந்து கொள்வதாக இருந்தாலும் கூட தவிர்க்க முடியாத காரணத்தால் அவர்கள் வரவில்லை. அடுத்த கூட்டத்துக்கு வருவதாக எங்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது இந்த மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாக ஒரு தொடர் கருத்தரங்குகளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நடாத்தி வருகிறது. இது தொடர்பாக மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், மக்கள் மத்தியில் தொடர்பாக இருக்கக்கூடிய கருத்துக்கள் தொடர்பாக அவர்களுடன் பேசுவதற்கு, கலந்துரையாடுவதற்கான ஒரு களத்தை நாங்கள் இப்பொழுது அமைத்திருக்கின்றோம்.
இஷாரா செவ்வந்தி உட்பட நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட 6 பேரிடம் மேலும் விசாரணைகளை நடத்துவதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஜீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் 6 நேற்று மாலை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இவர்களில் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 4 கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் மற்ற 2 சந்தேக நபர்களும் குற்றப்புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். உலக சந்தையில் தங்கத்தின் விலை இன்று கணிசமாக அதிகரித்த நிலையில் கொழும்பு செட்டியார் தெரு நிலவரப்படி தங்கத்தின் விலையானது 4 லட்சத்தை அடைந்துள்ளது. 22 கேரட் தங்கம் ஒரு பவுன் 3,60,800 ரூபாயாகவும் 24 கேரட் தங்கம் ஒரு பவுன் 3,00,090 ரூபாயாகவும் அதிகரித்துள்ளது. கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்குள் செல்லும் போது ஏற்பட்ட வாகன விபத்தில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்துள்ளார். அதிகாலை 3 மணியளவில் அனுராதபுரத்திற்கு அண்மையில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஏழாலை வடக்கு பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய அகிலன் திவ்யா எனப்படும் இளம் குடும்ப பெண்ணை உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் திருமணம் செய்து ஒரு வருடமான நிலையில் இத்துயர் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்த ஜெய்சங்கர், இன்று காலை புதுடில்லியில் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவு, கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் நமது ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்தோம் என்று அவர் எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.
பேக்கரி பொருள் விற்பனை என்ற போர்வையில் கஞ்சா கலந்த போதைப் பொருளை விற்பனை செய்தார் என்ற குற்றச்சாட்டில் சந்தேக நபர் நோட்டன் பிரிட்ஜ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். 56 வயது நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். லொரியொன்றில் பேக்கரி பொருள் விற்பனை என்ற போர்வையில் போதைப்பொருள் விற்பனை செய்வதாக புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையில் லொரிக்குள் இருந்து 250 மதன மோதக உருண்டைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் 7 மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தால் விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை இன்றும் தொடர்கின்றது. இதன்படி காலி, கம்பகா, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களில் முதலாம் நிலை மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மஸ்கெலியா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சாமிமலை பகுதியில் உள்ள குடியிருப்பு தொகுதிக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாக பகுதியில் 7 பவுன் தாலிக்கொடி மற்றும் 3 லட்சம் ரூபாய் பணம் என்பவற்றை திருடிய இளைஞர் ஒருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டு உரிமையாளரால் கொடுக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைவாக சுன்னாகம் போலீசார் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவரை நேற்று கைது செய்துள்ளனர். குறித்த நபர் வாடகைக்கு ஒரு வீட்டினை எடுத்து தங்கி நின்று தான் திருடவுள்ள வீட்டை முழுமையாக நோட்டமிட்ட பின்னர் அந்த வீட்டை விட்டு வெளியேறி சில நாட்களின் பின்னர் திருட்டில் ஈடுபட்டு வந்த விடயம் அம்பலமாகியுள்ளது. கிளிநொச்சியில் 55 கிலோகிராம் கஞ்சாவை வைத்திருந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை இராணுவ புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இடம்பெற்றுள்ளது. போதைப் பொருளை பூநகரி கௌதாரி முனை சந்திப்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி கொண்டு சென்ற போதே குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நுவரெலியா நோர்வுட் பகுதியில் நேற்று மாலை மின்னல் தாக்கியதில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நோர்வுட் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வேன் மற்றும் அருகிலுள்ள வீடு மீது மின்னல் தாக்கியதில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் மின்னல் தாக்கியதில் ஏற்பட்ட அதிர்ச்சியில் வீட்டிலிருந்து ஒருவர் தரையில் மயங்கி விழுந்து காயமடைந்து டிக்கோயா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.